இயேசுவின் போர் வீரர் பீட்டர். உருவாகு உருவாக்கு, இது இந்த ஊழியத்துக்கு ஏத்த ஒரு பெயர் தான். எங்களுக்கும் ஒரு வாஞ்சதான், வேதத்தை படிக்கிறோம், ஜெபிக்கிறோம், சபைக்கு போறோம், இப்படிதான் இருந்தோம். இந்த வேதத்தினுடைய அர்த்தங்களே தெரியும். சூரியனுக்கு என்ன அர்த்தம் அது கூட தெரியாது. சூரியனையா நமஸ்கரிக்கிறேன் அதெல்லாம் தெரியாது. பார்த்தோம்னா இந்த இடத்துல எல்லாத்தையும் தெள்ள தெளிவா கத்துக்கிட்டோம். எதையும் கூட்டமும் இல்லை, வேதத்தின்படி குறைக்கவும் இல்லை. உள்ளதை உள்ளதென்று இல்லதை இல்லதென்று சொல்லி நடத்தக்கூடிய ஒரு ஊழியம், அருமையான ஊழியம். அந்த ஆதியாகமம் முதல் வார்த்தைக்கு, அந்த முதல் வசனத்துக்கு அர்த்தம் ரொம்ப பெருசா இருக்கு. ஒண்ணுமே இல்லை, வெறுமையா இருந்தது, அவ்வளோ. அதுதான் தெரியும் எங்களுக்கு. ஆனா பார்த்தோம்னா ரொம்ப பெருசா இருந்தது, ரொம்ப அருமையா இருந்தது. இது காதுக்கும் உடம்புக்கும் இருதயத்துக்கும் ஏற்ற ஒரு ஊழியம். இதுல எந்த ஒரு குறையெல்லாம் எங்களுக்கு வகுப்பெடுக்க வந்த ஆசிரியர்லாம் உட்காந்துருக்காங்க. அவங்களும் எங்களுக்காக நேரத்தை நாங்க கொஞ்சம் லேட்டானாலும் வெயிட் பண்ணி கிளாஸ் எடுத்து ரொம்ப பிரயோஜனமா என்ன வச்சாங்க. இது வெளியில போயிட்டு நாங்க எங்களோட நிறுத்திக்க மாட்டோம். இது வெளியில போயிட்டு அநேகரை நாங்க சொல்லுவோம். இந்த சுவிசேஷ ஊழியத்திற்கு அருமையான ஒரு இடம் இது. இந்த இடம் இது காலேஜ். இது டம் கட்டி வைக்கக்கூடிய இடமே இல்லை. வரத்தை அப்படியே உருவாக்கி அப்படியே அமைச்சிட்டே இருக்காங்க. இதுல எந்த ஒரு பண ஆசையோ எந்த ஒரு மண் ஆசையோ இந்த ஊழியத்துல நாங்க பார்க்கல. அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்க. அவங்களுக்கு தேவைன்னா ஒரு ஆத்மாவும் வீணா போயிடக்கூடாது. எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் ஏசப்பாட்ட போயிடணும். இங்க ஒருத்தவங்க வந்து அவங்க வீட்டுல சும்மா உட்காந்துட்டு அவங்க இன்னொருத்தவங்களை போய் உருவாக்கணும். இதுதான் இவங்களுடைய ஊழியத்தினுடைய நோக்கம். அதுக்காக நாங்க கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். தாயாருக்காகலாம் நான் நன்றி சொல்றோம். எங்களை ரொம்ப அனுசரிச்சு நல்லாவே வழி நடத்துனாங்க. எல்லாத்துக்கும் நன்றி. ஏசப்பாவுக்கும் நன்றி. இந்த ஊழியத்துக்காக நன்றி சொல்லுவோம்.